வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி எண் F2, கட்டப்பட்ட பகுதி 970 சதுரடி, UDS 465.50 சதுரடி. First floor, covered car parking, மூடப்பட்ட கார் பார்க் இருக்குது. நார்த் ஃபேஸிங், வடக்கு நோக்கி பார்த்த வாசல். 54 செவிலிமேடு, காஞ்சிபுரம் நகரம், காஞ்சிபுரம் டவுனு. வங்கி கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு 25,11,000. ஏல தேதி 20 செப்டம்பர் 2024. நேரம் மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும். With auto extension. சாவி வங்கியில் உள்ளது. அதனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணுன்னு நீங்கள் உடனே குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு பேங்க் ஆஃப் பரோடா ரீஜனல் அலுவலகம், ட்ரஸ்ட் சொத்து மீட்பு கிளை, சென்னை ரூரல் ரீஜன், 123 மெசனைன் தளம், துகார் டவர்ஸ், RL சாலை, எக்மோர், சென்னை 600008. தொலைபேசி 044 28 88 54 28, 044 28 88 54 28. அல்லது என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN 8122414652, 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.